அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவணவேலு ஐயா அவர்கள் திருச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சிலர் பள்ளி கல்லூரி செல்லாமலேயே பிறவி மேதையாக இன்பர்ன் ஜீனியஸ் ஆக இருக்கிறார்கள். உதாரணம், கணித மேதை, ஹியூமன் கம்ப்யூட்டர் என உலகளாவிய பெயர் பெற்ற சகுந்தலா தேவி. இந்த தனித்தன்மையை நமது சார ஜோதிட ரீதியாக விளக்கம் தாருங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாகவே சின்ன வயசில் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், குறிப்பாக நாலு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்திகள் ஒருத்தருக்கு இளமையில் வந்தால், இளமையிலனா ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு, அந்த பதினஞ்சு வருடத்தில் நடக்கிற தசாபுத்திகள் நாலு எட்டு பன்னெண்டுன்னு வந்தால் அந்த லைஃப்பில் வந்து போராட்டமாக இருக்கும். சூரியன் சந்திரன் கெட்டு போயிருந்தாலும் இன்னும் நிறைய போராட்டம் இருக்கும். தாய் தகப்பன் இல்லாமல் எட்டு பன்னெண்டு அப்படின்னாவே சின்ன வயசில் எட்டு பன்னெண்டு வரக்கூடாது. சின்ன வயசில் வந்து வரக்கூடிய வறுமை வந்து ரொம்ப கொடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதே ஜாதகத்தில் நான் சொல்கிறது தசாபுத்தியில் நாலு எட்டு பன்னெண்டு, அதே ஜாதகத்தில் Lagna_Bavam ஆறு பத்து, ஒன்பதாம் பாவம் ஆறு பத்து, எட்டாம் பாவம் ஆறு பத்து, இந்த மாதிரி தொடர்பு கொண்டிருந்தால் அவங்களுக்கு ஒரு வெறிதனம் இருக்கும். அதாவது பொதுவாகவே லைஃப்பில் முன்னேறினவங்க ஜாதகம், அதாவது தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய எல்லா ஜாதகத்தையும் ஒரு நூறு ஜாதகத்தை லைஃப்பில் அவங்களாவே முன்னேறி இருக்காங்க, அவங்க பரம்பரையில் யாரும் இல்லை, இவர் தான் முதல் அரசியல் அரசியலில் ஜெயிச்சிருக்காரு, சினிமாவில் ஜெயிச்சிருக்காரு, விளையாட்டில் ஜெயிச்சிருக்காரு, நிர்வாகத்தில் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அவங்க ஜாதகத்தை நூறு ஜாதகத்தை நீங்கள் பொறுக்கி எடுத்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா முதல் ரூல் என்னென்னா, அந்த ஜாதகத்தில் Lagna_Bavam ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும். Lagna_Bavam ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டாதான் அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும், ஒரு பர்சனாலிட்டி, அதாவது ஒரு ஆளுமை தன்மை இயற்கையாகவே இருக்கும், ஒரு தலைமைன் ஆகக்கூடிய தன்மைன்னு சொல்லலாம். அந்த ஆறு பத்து அப்படிங்கிறது Lagna_Bavam இயல்பாகவே இயல்பாகவே தன ஒரு தலைவனாகக்கூடிய ஒரு தன்மை. Lagna_Bavam ஆறையோ பத்தையோ, இதில் ரெண்டுத்துல எது பெஸ்ட்டுன்னா ஆறு பெஸ்ட்டாக பத்து பெஸ்ட்டானா ஆறு கூட சொல்லலாம். ஏன்னா ஆறுங்கிறது ஒரு தனித்தன்மையாக ஒரு தனிமையிலிருந்து வரக்கூடிய அமைப்பு Lagna_Bavam ஆறு பத்து. அடுத்து ஒன்பதாம் பாவம் ஆறு பத்து. ஒன்பதாம் பாவங்கிறத நான் என்ன சொல்லுவேன்னா சூழல் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சூழல் அவருக்கு சாதகமான சூழல் வந்துடும், அவர் அவருக்கு போட்டியாளர் யாரும் இல்லாத ஒரு சூழல் வந்துடும், தெய்வ அனுகிரகம் வந்துடும், அப்படி வரலாம். எட்டாம் பாவம் ஒரு போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். எட்டாம் பாவம் ஆறு பத்துனா போராட்ட குணம், தன்னுடைய கொள்கையை இலக்கை நினை நிர்ணயித்து அந்த இலக்கை அடையிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு போராட்ட குணம். அதாவது எட்டாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு ஒரு கடுமையான போராட்ட குணம். ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்டு அந்த இலக்கு தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை. ஏன்னா ஒரு துறையில் ஒருத்தர் பெருசாக வராங்கன்னா நிச்சயமாக நிச்சயமாகவே ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் முடியாது. அது யாராக இருந்தாலும் ஒரு துறையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வராங்கன்னா, ஏன்னா எப்போதுமே ஒருத்தர் ஒரு நிலைக்கு வந்துட்ட பிறகு, பொருளாதார ரீதியாக உயர்ந்துட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, அப்படியே சோம்பேறி ஆகிடுவாங்க நிறைய பேர். அதனால தான் நிறைய பிரமுகர்கள் அரசியல் சினிமாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க விட்டு போயிடுறாங்க, ஒரு பயந்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த போராட்ட குணம்ங்கிறது ஆறு பத்து அப்படிங்கிறதால எனது ஆறாவது பாவமும் பத்தாவது பாவம் என்னென்னா ஐந்து ஒன்பதாவது பாவத்துக்கு கெடுக்கல, அதாவது தெய்வ அனுகிரகத்தையோ லக்னத்தையும் கெடுக்கல. ரெண்டாவது எட்டாவது வீட்டை வளர்க்குது. எட்டாவது வீட்டை வளர்த்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா போராட்ட குணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நாலு எட்டு பன்னெண்டு வரும்போது வறுமைன்னு வரும்போது அங்கே போராட்டக்கூடிய குணம், போராட்டத்துடைய வேகம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறேன். சின்ன சின்ன வயசில் ஆறு பத்தில் வரணும்னு அவசியம் இல்லை. ஆறு பத்துனா பொருளாதார ரீதியாக நல்லா ஆயிடுவாங்க. அப்போ வந்து வெறித்தனம் இருக்காது. நீங்கள் வெற்றியாளர்கள் எல்லா லிஸ்ட்டும் போடுங்கண்ணே, வெற்றியாளர்களுடைய லிஸ்ட் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் போராடி தான் முயற்சிக்கு வந்திருப்பாங்க. வெற்றியாளர்களை நீங்கள் யார் யாரெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது எல்லா துறைகளையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு அப்படியே நீங்கள் மேலோட்டமாக பாருங்கள். எல்லாரும் வந்து பை பர்த்தில் வர வந்திருக்க மாட்டாங்க. ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் வாய்ப்புகளுக்காக ஏங்கி அது கிடைக்காத போது வந்த நபர்களாக இருப்பாங்க. அதனால் சின்ன வயசில் வந்து உங்களுக்கு நாலு எட்டு, அதாவது ஏன்னா கெட்ட ஒரு ஜாதகம் எடுக்கும்போது அதில் ரெண்டு கிரகம் கெட்ட கிரகமாக இருக்கும், மீதி கிரகம் நல்ல கிரகமாக இருக்கும். அந்த ரெண்டு கிரகம் சின்ன வயசுலேயே முடிஞ்சு போயிடுச்சு முடிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த கெட்ட கிரகத்தோட பலன்கள்லாம் அவங்க அனுபவிச்சிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். அப்போ அதுக்கு பிறகு வரது எல்லாம் நல்ல கிரகன்ற மாதிரி ஆயிடுது. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் எடுத்துக்கலாம். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் அவர் சினிமா துறையில் வந்துட்ட பிறகு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு அவருக்கு ஏறுமுகம்தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வரைக்கும் அவர் வந்து நல்ல டாப்பில் இருந்தார். ஆனால் நாற்பது வயசுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா அவருக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்தோட தசா தசையெல்லாம் முன்னாடியே முடிஞ்சு போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நல்ல தசை வரும்போது கெட் அதே நல்ல தசையில் கெட்ட கிரகத்தோட புத்தி வரும்போது அதனுடைய தசைகள் ஏற்கனவே முடிந்து விட்டதால் அது சிறப்பாக செயல்படாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அதனால் சின்ன வயசில் யார் யாருக்கெல்லாம் நாலு எட்டு பன்னெண்டு வருகிறதோ அவங்க எல்லாரும் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல. அவர்களுக்கு Lagna_Bavam, எட்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இது ஆறு பத்து தொடர்பு கொள்ளணும். ஓகேங்களா? தேவைப்பட்டால் மூணாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம் மன உறுதிக்கு.